குடிநீர் கிணற்றில் மலம் கலக்கப்பட்டிருப்பதாக தற்பொழுது விசாரணை நடைபெற்று வருகிறது. விவரங்களை செய்தியாளர் கோபிநாத் வழங்க கேட்கலாம். கோபிநாத் வணக்கம். என்ன நடந்தது, எப்படி இது மலம் கலக்கப்பட்டது என தெரிய வந்தது, இந்த கிணற்றை எவ்வளவு மக்கள் பயன்படுத்துகிறார்கள், விவரங்கள்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி உட்கோட்டம், அதாவது செஞ்சி காவல் நிலைய உட்கோட்டத்துக்கு உட்பட்ட பகுதி பார்த்தீங்கன்னா கஞ்சனூர். இந்த கஞ்சனூர் கிராமத்தோடைய ஒரு உட்கிராமம் சொல்லக்கூடியது கேசவ ரெட்டி பாளையம், அதாவது கே ஆர் பாளையம் சொல்லுவாங்க. இந்த கிராமத்தை இரண்டு சமூகத்தினர் வசிக்கிறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஒரு ஐம்பது குடும்பமும் இருளர் குடும்ப இருளர் சமூகத்தை சார்ந்த முப்பத்தி ஐந்து குடும்பமும் வசிக்கிறாங்க. இந்த கிராமத்துல பொது கிணறு ஒண்ணு இருக்குங்க. இந்த கிணறு பாத்தீங்கன்னா நாற்பது ஆண்டுகள் முன்னாடி தோணுது. இந்த கிணறு வந்து குடிநீருக்காக பயன்படுத்தப்படுது. ஆனால் இந்த கிணறு திறந்த வெளி கிணறு. பொதுவா இந்த அரசு புறம்போக்குல இந்த கிணறு இருக்கு. இந்த கிணற்றிலிருந்து மொத்தம் நாற்பத்தைந்து அடி ஆழம் அந்த கிணறு. இந்த கிணறுல இருபது அடி ஆழத்துல தண்ணீர் இருக்குங்க. நாள்தோறும் இங்க இந்த கிணறுல மோட்டார் வைத்து மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கு தண்ணீர் ஏற்றி அந்த இரு சமுதாய மக்களுக்கும் அந்த தண்ணீரை குடிநீரா வழங்கி வராங்க. தொடர்ந்து நீண்ட ஆண்டு காலமா தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இந்நிலையில கிராமத்துல திடீர்னு இன்னைக்கு காலைல போனார் பாத்தீங்கன்னா யாரோ ஒருவர் அந்த கிணற்று மேல் இருந்து, அதாவது இந்த கிணறு கைப்பிடி சோறுன்னு சொல்லுவாங்க, இதிலிருந்து மலம் கழிக்கப்பட்டதாக ஒரு பாக்குறாரு. அங்க பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ஆடை ஆடையா ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு பொருள் இருக்கு. இதனை கண்டு அந்த கிராம மக்கள் பதற்றம் அடைந்து யாரோ இதுல மலம் போயிட்டாங்க அப்படின்ற தகவலை கிராமம் பூரா பரகவே உடனடியாக கஞ்சனூர் காவல்துறை அந்த இடத்துல தற்போது விசாரணை மேற்கொள்றாங்க. இந்த விஷயம் பாத்தீங்கன்னா இந்த மஞ்சள் ஆடை பொருள் இப்போ தற்போது காவல்துறை அந்த கிணற்றுல இறங்கி அந்த அந்த பொருள் எடுக்கிறாங்க. முதல்ல பாத்தீங்கன்னா இது வந்து மலம் கழிக்கப்பட்டு இந்த மலம் வந்து மேல இருந்து அந்த கிணற்றோட சுவர் மொத்தமா விழுந்து கீழே போய் விழுந்ததாகவும் முதல்ல தகவல் வெளியாச்சு. தற்போது காவல்துறை மற்றும் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பழனி உத்தரவின்படி அந்த இடத்துல ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இது பாத்தீங்கன்னா தேனோட ஆடை அப்படின்றது தற்போது மாவட்ட நிர்வாகம் சார்பில் தற்போது உறுதிப்படுத்துறாங்க. இந்த தகவல் தற்போது தகவலை பார்த்துட்டு இருக்கோம். இது மலம் அல்ல, இது வந்து தேன் ஆடை என்பது மாவட்ட காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் தற்போது தகவலா சொல்றாங்க. இது மலம் கழிக்கப்படல் என்றது இந்த முதல் கட்ட விசாரணை தெரிய வந்ததாகவும் தற்போது மாவட்ட ஆட்சியர் பழனி தகவலை தெரிவிச்சிருக்காரு. தொடர்ந்து அந்த இடத்துல கிணற்றுல இறங்கி அந்த பொருள் எடுத்து வெளியே வந்து பார்த்து முழுமையான முடிவு மட்டும்தான் தெரிய வரும். ஆனால் தற்போது மலம் கழிக்கப்பட்டதாக மாவட்டம் முழுவதும் ஏற்பட்ட பரபரப்பு. முதல் கட்ட விசாரணையில தேன் ஆடை என்பது தற்போது முதல் கட்ட தகவலை பார்த்துட்டு இருக்கோம்.
முழு விவரங்களுக்கு நன்றி கோபிநாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.